திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் கிராமம் சேதபாளையம் சாலையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கன்னிமூல கணபதி, அருள்மிகு ஸ்ரீ வீரமாத்தியம்மன், அருள்மிகு ஸ்ரீ அவுலுபாப்பையன், அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஒரே வளாகத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் இந்த ஆண்டு வைகாசி மாதம் தமிழ் 2ஆம் தேதி அதிகாலை மகாகும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் எனும் திருப்பணி ஆண்ட பரிபூரண சுயம்பு பிரகாசமாய் விளங்கும் அன்னைய பராசக்தி அருள்மிகு வீரமாத்தி அம்பிகையின் திருவருள் துணை கொண்டு எங்களது கரள குலத்தின் குல தெய்வமான அருள்பாலித்து வந்த பல திருவிளையாடல் புரிந்து இறுதியில் மாமாயவன் திருவிளையாடல் புரியும் பெருமாள் கோவில் தோட்டம் அருகில் அவர்கள் மிகச் சிற்பநாதர் திருக்கோவில் தென் திசையில் குடிகொண்டுள்ள ஆலயத்தில் அன்னை பராசக்தி அருள்மிகு ஸ்ரீ வீரமாத்திய அன்பையும் திருவரும் துணை கொண்டு அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வீரமாத்தியம்மனை தரிசனம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்டனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பாக கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் மற்றும் அன்னதான வழங்கப்பட்டது.
மின் சாதனம் மின் மோட்டார் வழியாக எல்லா கங்கணம் கட்டி அன்பர்கள்.